நான் என்ன செய்ய போறேன்னா விவசாயம் செய்ய போறேன். பாருங்க, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. இப்படி ஒரு பசலை மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணலாம் வேண்டும். அண்ட் அது மட்டும் இல்லாமல்
அவகாட் மரம் நட்டு வச்சிருக்கிறேன்.
அவர் வந்து ஒரு சிக்னல் கொடுக்க இவியல் வேறு அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதுக்கு இந்த வீடு தான் கிடைச்சிருக்குது. இந்த அளவை மட்டும் பாருங்க, எவ்வளோ எத்தனை பெரியசு பார்த்தீங்கன்னா. அந்த மாட்டுக்கெல்லாம் வந்து இன்னும் கரைப்பாங்க இல்லைன்னு இந்த மண்ணை போட்டு தான் நாங்கள் இப்போ நட போகிறோம்.
தண்ணி.
அவ்வளோத்தையும் போட்டு கரைச்சிட்டு ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்டனில் தான் நிற்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன்னா விவசாயம் செய்ய போகிறேன். விவசாயம் பண்ணுறோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன இவா வந்து இப்போ விவசாயம் பண்ணுறோன்னு பெரிய ரொம்ப ஈஸியான வேலை மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறேன். அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் எனக்கு கார்டன் இருக்கிறபடியாக இந்த வருஷம் விவசாயம் செய்வோம் என்று முடிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மாவும் என்னுடைய மாமியாரும் தான் இதை வந்து செய்ய சொல்லி சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்களா என்றால் இங்கே மார்க்கெட்டில் எல்லாம் வந்து மரக்கறியல் விலியல் எல்லாம் வந்து கூடிட்டுது. சரி, அதோடு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க அப்படி இப்படி என்னன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் ஒன்று செய்து பார்ப்போம்னு வெளிக்கிட்டால் இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக மரக்கறிகள் எல்லாம் வந்து நட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிட்டு இன்னும் வெளியில வரையில, மரக்கறியல் இப்போ ஒன்றும் வெளியில வரையில. அது என்னத்துக்கு தண்ணியெல்லாம் நான் நல்லா தான் விடுறேன். ஆனால் என்னன்னு தெரியல, மரக்கறி இன்னும் முளைக்கல. அது சரி என்ன செய்யலாம் அப்படி யோசிக்க தான் வந்து எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சுது. அது என்னன்றதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டண்டடா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இதுக்குள்ள வந்து பாருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன். இது அதுக்கு முதல் இது என்னென்று நான் உங்களுக்கு விளங்கப்படுத்திடுறேன். நான் வந்து ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுட்டு கேன்டீனில் ஆஃபீஸில் வந்து கேன்டீனில் சாப்பிட்டுட்டு வர்ற வாசலை பார்த்தீங்கன்னா நிறைய இப்படி குட்டி குட்டி பேக்கெட்டாக வச்சுருந்தாங்க. இது என்னடா குட்டி குட்டி பேக்கெட்டாக வச்சுக்கிறாங்களேன்ட்டு நான் அதில் வந்து போய் பார்த்தா அவங்க சொன்னாங்க, எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான், எல்லாம் வந்து ஃப்ரீ, நீங்கள் விரும்பி அதை எடுத்துகிட்டு போங்க, அள்ளிட்டு போங்கன்ட்டு அப்படியே அதில் எழுதி இப்படி போட்டிருந்தாங்க. நிறைய நிறைய குட்டி குட்டி பேக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்க, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க, இப்படி போட்டிருந்தாங்க. அப்போ நான் என்னென்னு பார்க்க இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா வந்து காஃபி என்றால் அதான் காப்பித்தூள், காப்பிட மண்டு, அதாவது மண்டுன்னு தானே சொல்லுவாங்க, மண்டியா மண்டாஷிப், அது என்னன்னு சொல்கிறான்னு தெரியல. இங்கே மக்து கேஃபேன்னு சொல்லுவாங்க. அதாவது காஃபி குடிச்ச உடனே அந்த அதோட மிச்சம் என்றால் என்னடா, அதெல்லாம் அந்த காஃபியை அப்படியே தண்ணியால் எடுத்தோன்னே இந்த மிஞ்சி இருக்குமில்ல, அந்த கட்டை கட்டை வரா, அந்த மிஞ்சிட்ட கட்டையில வந்து இதை வந்து அவங்க அதில் எழுதி போட்டிருந்தாங்க. இதை கொண்டு போய் எங்களுடைய கார்டனுக்குள்ள போட்டால் இப்போ கார்டனில் வந்து இது ஒரு பசலை மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணலாம் வேண்டும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது போடுறதுனால வந்து தேவையில்லாத பூச்சியல் அதுகள் இதுகள் வராதுன்னு சொன்னாங்க. எங்களோட கார்டனில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்டை, அதுவும் ஃப்ரெஞ்ச் அட்டை, நான் இருந்தால் காமிக்கிறேன், இந்த மலைக்கு தான் நிறைய வரும். அதோட நத்தையலும் கூட.
அண்டு கூடுதலாக பார்த்தீங்களா அதுகள் நிறைஞ்சிருக்கிறதால பசலை மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பசலை மண்ணாலேயா என்னவோ தெரியல, நிறைய அட்டை, அடுத்தது அந்த நத்தியல் வர்றபடியாக சிலது அதனால தான் முளைக்குதில் வந்துட்டு அது இது வந்து பசலைக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட இந்த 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 மனத்தினால வந்து பூச்சியல் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னுட்டு நான் ஃப்ரீ தானே, இதை வச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்க, எங்களுக்கு ஓசியில் வர்றதை நாங்கள் விடுவோமோ, அதனால நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க இதைத்தான் வந்து நான் வந்து இதுக்குள்ள பசலையாக யூஸ் பண்ண போகிறேன். பசலையாக யூஸ் பண்ணுவேன். அதுக்கு முதல் வந்து நான் வந்து என்னுடைய தோட்டத்தை காமிக்கிறேன் வாங்க. மக்களே இங்கே பாருங்க, இதில் வந்து அவோகாட் மரம் நட்டு வச்சிருக்கிறேன். அது இன்னும் வரையில, இதுதான் வருதா தெரியலை, என்னன்னு தெரியல, என்ன வரையில. அப்புறம் இது என்னத்துக்கோ மூடி வச்சிருக்கேன் நினைக்கிறேன், பூசணியா என்னன்னு தெரியல. அண்ட் அதுலேயும் என்ன நூலம் வச்சுக்கிறேன். இது ஃபுல்லாக நிறைய என்ன நூலம் எங்களோட அம்மாவும் என்னுடைய மாமியாரும் வைத்திருக்கிறாங்க. ஆனால் என்னன்னு முக்கியமான ஒன்று இங்கே பாருங்க, இது தெரியுதா? இது வந்து பாருங்க என்னுடைய கார்டனில் இது வந்து ஒரு இடத்துல இந்த இடமும், அடுத்தது இங்கே பாருங்க இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்களென்றால் இங்கே அப்படியே தெரியுதா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை அதோட டொய்லெட்டை வந்து எங்களோட வீட்டு தான் இருக்கும். அதுவும் வந்து பாருங்க இந்த பக்கத்தில் பக்கத்து வீடு சரியா, அங்கே இருக்கிற பூனை என்ன செய்ய மாட்டா, அவங்களோட வீட்டை போய் டொய்லெட் இருக்காது, அவங்களோட வீட்டை வட்டிவா க்ளீன் பண்ணி வச்சுட்டு எங்களோட வீட்டை தான் வந்து டொய்லெட் இருந்துட்டு போகும். பத்தாத்துக்கு வந்து இங்கே பக்கத்துலையும் வந்து இன்னும் ஒரு பூனை இருக்குது. இரவு 10 மணி உண்டோன்னா அந்த பூனை வந்து என்ன செய்யும், அவர் வந்து ஒரு சிக்னல் கொடுக்க இவியல் வேறு, அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதுக்கு இந்த வீடு தான் கிடைச்சிருக்குது. அவைகளுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒன்று செய்யணும் முடியும். ஏன்னா இந்த வீடை வந்து அவை வந்து இதாண்டி கொண்டிருக்கீங்கன்னா பாருங்க, அவையல் வந்து லவ் பண்ணிட்டு எதால போறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே அவர் ஒரு ஓட்டை வச்சுக்கிறேன், இங்கே தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த ஓட்டை வச்சிருந்துட்டு இதால தான் அவ போய் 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 வருவினம். ஓகேவா? இந்த ஓட்டை தான் அவையல் சிக்னல் கொடுத்து ரெண்டு பேரும். இது பாருங்க, இது லொரியையில், அதாவது வந்து பிரியாணியில் பார்த்தீங்களா, பிரியாணியில் இங்கே பாருங்க, பிரியாணியில் பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. அதுவும் பிரியாணியில் தான். மக்களே, இதுதான் என்னுடைய வாழை. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நான் இந்த வாழை தான் வச்சேன் நான். இது பாருங்க, எனக்கு வாழைன்னா ரொம்ப இஷ்டம். இது வந்து அது குட்டி போட்ட வாழை. அன்றைக்கி பாருங்க, நிறைய வாழையல் வந்து குட்டி போட்டோண்டி இருக்குது. வாழை வர்ற எனக்கு வாழை மரம்ண்டா ரொம்ப ரொம்ப விருப்பம். ஸோ இது எங்களோட அங்கிள் கொண்டு வந்து வச்சவர். அதுக்கு பிறகு இது குட்டி போட்ட வாழை. இங்கே குளிரில் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து காஞ்சிடும். பிறகு சம்மருக்கு தான் வரும். அந்த அந்த காஞ்சி இருக்கிற இதெல்லாம் இந்த இதெல்லாம் மிச்சமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வாழையோட இலையோட அளவை மட்டும் பாருங்கள், எவ்வளோ எத்தனை பெருசு பார்த்தீங்கன்னா, எந்த சைஸை விட பெருசு. மக்களே, இந்த வாழையை பாருங்க, என்னை விட நான் சின்ன நான் வச்சுனா இப்போ இவ்வளோ வளர்ந்துட்டு இதுட இந்த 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 இலையோட அளவு மட்டும் என்ன தாண்டிடும். அண்ட் இந்த வாழை பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்படி இப்படி இப்படித்தான் இலையிலெல்லாம் வளரும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீட்டாக வளருது. என்னத்துக்கு நீட்டாக வளருது, என்னத்துக்கு இப்படி பெரிய இலையாந்து இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. ஆனால் சிலது வந்து இங்கே இது வந்து கிணறு, கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதால சிலது வந்து இலியல் வந்து நல்லா வளர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் என்னத்துக்குன்னு தெரியல. ஆனால் பாருங்க, இங்கே இந்த இலையை பாருங்க, நீட்டாக வளருது. கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த இலையோட சைஸை பாருங்க, பார்த்தீங்களா? இந்த இலையை வெட்டினாலே எந்த சைஸுக்கு வரும். சரி, இப்போ நாம் இந்த மருந்தை போடுவோம். ஏனென்றால் இது மருந்து தானே நத்தியலுக்கு. இன்றைக்கு நத்தியலுக்கு அட்டையும் காட்டும். இந்த பிரான்ஸ் அட்டையை உங்களுக்கு காப்பி இப்போ பார்த்தால் இங்கே மழை பெய்து இப்போ 2-3 நாள் தான் நல்ல வெயில் இருக்குது. அதனால அட்டையில எல்லாத்தையும் காணையில் சில நேரம் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஆ சிசி உண்டு உண்டு இறந்த அட்டை இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் பிரான்ஸ் அட்டை, பார்த்தீங்களா? இது வந்து சில நேரம் நீட்டாக இருக்குது. அண்ட் இது வந்து இப்போ இறந்து போயிட்டுது. மற்றும்படி நம்மளாம் இங்கே இதுக்குள்ளெல்லாம் உள்ளுக்குள்ளே நிறைய இருக்கும், நத்தையில நிறைய இருக்கும். அண்ட் இதுல எல்லாம் இந்த மரத்துல எல்லாம் நிறைய நிற்கும். இதெல்லாம் பல மரம். ஓகே, நாங்கள் இப்போ இது இந்த ஒரு பேசனுக்குள்ள போட்டு அதை கரைச்சிட்டு தான் அதுக்குள்ள வந்து ஊற்ற வேணும். சரியா? நாங்கள் இப்போ ஒன்று ஒன்றா போட்டு கரைச்சிட்டு இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நிறைய இங்கே காஃபி கட்டை, இதான் காஃபி கட்டைன்னு சொல்லுவாங்க. தண்ணியை போட்டு பாருங்க, இப்படி தண்ணியை போட்டு காஃபி கட்டையை கரைச்சி அதை வந்து வடிகட்டி எடுத்து போடலாம். இல்லாட்டி நம்மளை வடிகட்டுறது நல்லா. பார்த்தீங்களா? இங்க பார்த்தீங்களா? நல்லா கரைச்சிட்டு ஊற்றினா தான் நல்லா இருக்கு. இல்லாட்டி மண்டி மண்டியாக இருக்கு. பாருங்க. என்ன உன்னை குடிக்க தர போகிறேன்.
இந்த ஊர்ல வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மாட்டுக்கெல்லாம் வந்து என்ன கரைப்பாங்க இல்லைன்னு, அதான் இது வந்து கார்டனுக்கு கரைக்கிற.
Eh les gars, les gars, eh, maman, il me dégoûte. Tu me dégoûtes.
Juice Sajin குடி. ஏன்?
C'est quoi?
Juice, juice.
Montre. Tu veux faire un juice?
பார்த்தீங்களா?
Ah, mais tu veux faire un chocolat?
இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லண்டு உண்மையாகவே. ஆனால் நான் பிறகு ஆராய்ச்சி செய்து பார்த்தேன், என்னடா இவங்க சொல்கிறது உண்மையா, இந்த காப்பித்தூளை வந்து கார்டனில் போட்டால் வந்து மரக்கறிகளெல்லாம் டக் டக்குன்னு வளருமா, என்னடா இது வந்து பசலைக்கு யூஸ் பண்ணுமாண்டு. ஆனால் அதுலேயும் போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் நானும் யூஸ் பண்ணலாமான்னு யோசிச்சிருக்கிறேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த பூச்செடி இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லது தானே. கார்டன் வந்து பூச்செடி இல்லாமல் இருந்தாலே இதண்டெல்லாம் தானே. ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிட்டு. ஓகே, இப்போ நாம் இதை ஊற்றுவோம். வாங்க, ஒரு போத்தில் எடுத்துட்டு இதுக்குள்ள ஊற்று எடுப்பேன். இதுக்குள்ள
Ah, maman, tu veux quoi ça? Wesh, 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 j'attends. Mmh. Mmh.
உரம் போடுற மாதிரி இப்படி போட்டு விட்ட போட விடலாம்.
Regardez les gars.
Voilà, இப்போ எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இனி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ வாங்க, நான் வந்து ஒரு மணி பிளான்ட்டு வேர் வச்சுட்டுது அதை வந்து இப்போ வந்து சாடிக்க போட்டு வைப்பேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கார்டன் சாமான்கள் வைக்கிற இடம். வாங்க, அதை நான் உங்களை சுற்றி காமிக்கிறேன். எங்களோட கார்டன் வைக்கிற இது இப்படி ஒரு சின்ன இது இங்கே கூடுதலாக இங்கே வீடுகளில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது புல் வெட்டுற மிஷின்.
Regarde, il y a un passe.
இது வந்து கார்டனுக்கு சம்மந்தப்பட்ட சாமான்கள். அண்ட் இது வந்து ஊரில் தெரியுமா அந்த மருந்து அடிப்பாங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அது உண்டு. இதெல்லாம் வந்து அவங்க விட்டுட்டு போன சாமான்கள் தான் இந்த வீடு இருக்கு. இங்கே பாருங்க, இதால தான் வந்து நாங்கள் வந்து மரங்கள் இங்கே பூக்கள் மரங்கள் வெட்டணும், இல்லாட்டி பழுதா போயிடும்னு சொல்லிடுவாங்க. இது இங்கே வந்து இதால தான் நாங்கள் வெட்டுவோம். அண்ட் நான் சொன்னேன் இதை வச்சு தான் இப்போ இது வந்து பசலை மண் தான். இந்த மண் வச்சு தான் நாங்கள் இப்போ பூக்கன்றுகள் நடுறது. இப்போ ரோசா செடிகளுக்கும் சரி எல்லாத்துக்கும் வந்து இது பசலை மண். இந்த மண்ணு வந்து மேலால் போட்டு விடணும். இப்போ நாம் கொஞ்சம் இதை எடுத்து போடுவோம்.
Non, moi je vais t'aider maman parce que je suis gentille avec maman.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து மணி பிளான்ட். நான் வந்து இங்கே பாருங்க, இது வந்து வேர் வைக்க வச்சிருந்தேன் நான். இதுக்குள்ள ரெண்டு வாண்டி இது சாடி வேண்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மணி பிளான்ட்டை இந்த சாடிக்குள்ள போட்டு இதுக்கு வந்து இந்த மண் நாங்கள் கடையில் வேண்டித்தான் இதுக்கு வந்து நாங்கள் இந்த மண்ணை யூஸ் பண்ணணும். அந்த மண்ணை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த மண். இந்த மண்ணை போட்டு தான் நாங்கள் இப்போ நட போகிறோம். பசலை மண்ணுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த பசலை மண் எப்படி இருக்குமாண்டு இப்படி தான் இருக்குது. இது வந்து இந்த பசலை மண் வந்து இதுக்குள்ள இப்படி போட்டு தான் நாங்கள் இதை கொஞ்சம் முதல் போடுவோம்.
Attends, moi je vais t'aider.
நான் போடுங்க நீங்கள் இல்லை போடுங்க. இப்போ இது எடுத்து இங்கே பாருங்க, நல்லா வேர் வந்துட்டு இப்படி பிடிச்சோன்றுங்க, இப்படி பிடிச்சோன்றுங்க.
Tu vas mettre de l'eau. நான் வச்சுக்கணும் செய்வேன்.
இல்லை இல்லை, இப்படி எங்கள் அம்மா இருக்கா செய்துட்டு தான் இப்படி பிடிங்க இருக்க சில கொஞ்சம் இப்படி பிடியடி. இப்படி பிடிங்க.
Qu'est-ce boy?
பாருங்க, இந்த மண் தான் இந்த பசலை மண் போட்டால் தான் வளரும், நல்லா வளரும்.
Insane. Look.
இங்கே பாருங்க, Okay, எண்ணெல்லாம் போட்டு இதாண்டியாச்சு.
Lot.
இப்போ சஜித் தண்ணி ஊற்றுவேன். ஊற்றுங்க தண்ணியை.
Beaucoup?
ம் நல்லா இங்கே பாருங்க, என்னுடைய மணி பிளான்ட்டை நட்டாச்சு. இது நம்மளை இதில் ஒரு தடி வச்சு விட இது வந்து அப்படியே நேராக வளர்ந்து வரும். நம்மளை இனி வளர மாட்டேன்னு நினைக்கிறேன். இது வந்து இனி வைக்க வேண்டியதான் வேலை. இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு விடுவோம் இதை. இங்கே பாருங்க,
Attends, j'ai pas encore fini.
கணக்கு தண்ணி ஊற்றுறல.
J'ai pas fini, j'ai pas fini.
எப்போ தண்ணி ஊற்றுங்க? எப்போ?
J'ai pas fini.
சரி வாங்க, எப்போ தண்ணி ஊற்றுங்க? எப்போ நான் ஊற்றுங்க? சரி, காணும் காணும் காணும். ஓகே ஓகே, இது இப்போ ரெடி. இதுக்கும் கொஞ்சம் பசலை மண்ணு போடுவோம். அவுக்கா மரமும் தான். ஓகே,
Ok.
பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாத மரம். இது எல்லாத்தையும் பாருங்க, இதால தான் நாங்கள் வெட்டி எடுக்கணும். இது ரோசா செடி தேவையான மரம். இங்கே இதெல்லாம் தேவையில்லாத மரம். இதெல்லாமே தேவையில்லாத மரம் தான். இங்கே இது பிரான்ஸில் ஒரே குளிர் மழையும், இந்த கிழமை தான் கொஞ்சம் வெயில் இருக்குது. அண்ட் வெயிலுக்கு இதமான ஒரு ஜூஸ் பாருங்க. கொக்தலன்னு சொல்லுவாங்க இங்கே, மொரித்தோ, மொரித்தோ, சாரி, மொரித்தோன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாந்திலில தேசிக்காய். அடுத்தது நான் பாருங்க, இதுக்குள்ள வந்து இங்கே அதாங்க மிளகா, மோந்திலில, அடுத்தது தேசிக்காய், சீனி, தண்ணி அவ்வளோத்தையும் போட்டு கரைச்சிட்டு, ஆஹாஹா, அப்படி உரைப்பா. ஆஹா, இந்த வெக்கைக்கு செம்மையா இருக்கு. ஆஹா, ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கு. பச்சை தேசிக்காய் பாருங்க, நல்லா இருக்கு. அண்ட் இவ்வளோ போட்டு அப்படி கலக்கிட்டு குடிச்சு பாருங்க ஜூஸ். நல்லா இருக்கா? உரைக்குதா? ஓகே மக்களே, நான் இப்போ பார்த்தீங்களா என்றால் அந்த மாக்து கஃபேன்னு சொல்லுவாங்க. கோஃபிட மண்டு, அந்த கோஃபிட அந்த மிச்சம், அந்த கடைசியில் வர்ற இதை தான் இப்போ எல்லா பூக்கன்றுகளுக்கும் நான் போட்டிருக்கிறேன். எப்படி வருமெண்டு, நார்மலாக அது நல்லதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிறேன். எப்படி வருமென்றதை ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு நான் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடுதலாக நிறைய பேர் ட்ரை பண்ணி இருக்கிறாங்களேன்னு சொன்னவங்க. ஸோ அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு தான் நானும் ட்ரை பண்ணி இருக்கிறேன், போட்டிருக்கிறேன். அண்டு நல்லதாக வரும்னு நினைக்கிறேன். நார்மலாகவே எங்கட கார்டனுக்கு இருக்கிற மண் வந்து பசலை மண், அதால தான் நிறைய நத்தை வருது. ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் பசலையை கூட்டினா ஏனென்றால் நிறைய மரக்கறிகள் வரட்டுமெண்டு. அந்த மரக்கறிகள் வந்தோடனே நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
Et les gars, mettez un pouce bleu parce que vous fermez maman il est belle.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன பண்ணுங்க. டாடா, பாய்.
Bye.